நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம சார்பாக வாதாடுறதுக்கு எப்படி லாயர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம அரசாங்க சார்பாக வாதாடுறவர் தான் அட்டார்னி ஜெனரல். நம்ம இந்தியாவில் இருக்க ஐஏஎஸ் லா ஆஃபீஸர்னா அது அட்டார்னி ஜெனரல் தான். நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் பார்ட் ஃபைவ் ஆர்டிகல் செவன்டி சிக்ஸில் அட்டார்னி ஜெனரலை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிரசிடென்ட் தான் அட்டார்னி ஜெனரல் அப்பாயிண்ட் பண்ணுவார். இவரோட குவாலிஃபிகேஷன்ஸை பார்த்தீங்கன்னா இந்தியாவோட சிட்டிசனாக இருக்கணும், ஹை கோர்ட்டில் பத்து வருஷம் அட்வொகேட்டா அதாவது வழக்கறிஞராக இருக்கணும், தலை சிறந்த சட்ட நிபுணர்னு ஜனாதிபதியால் கருதப்படணும். இவங்களோட பணிக்காலம் அதாவது டேர்ம் ஆஃப் ஆஃபீஸ் கான்ஸ்டியூஷனில் குறிப்பிடலை. அட்டார்னி ஜெனரலோட கடமைகள்னு பார்த்தோம்னா இந்திய அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்குறது, ஜனாதிபதியால் கொடுக்கப்பட்ட சட்டப்பூர்வ கடமைகளை செய்யறது, அரசியல் அமைப்பு இல்லைன்னா வேற ஏதாவது சட்டத்துல அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நிறைவேற்றுறது, அரசு சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல அரசு சார்பில் சுப்ரீம் கோர்ட் இல்லைன்னா ஹை கோர்ட்ல ஆஜராகிறது இவரோட முக்கிய பணிகளா இருக்கு. அட்டார்னி ஜெனரலோட உரிமைகள்னு பார்த்தோம்னா பார்லிமெண்டோட ரெண்டு ஹவுசஸ்லையும் இல்லைன்னா கூட்ட அமர்வு அதாவது ஜாயிண்ட் சிட்டிங்ல அட்டார்னி ஜெனரலை உறுப்பினரை அப்பாயிண்ட் பண்ணலாம். ஆனா வாக்களிக்கும் உரிமை அவருக்கு இருக்காது. அது இல்லாம பேசுவதற்கும் பங்கு பெறுவதற்கும் தான் அவருக்கு உரிமை இருக்கு. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்குமோ அத்தனை சலுகைகளும் ஒரு அட்டார்னி ஜெனரலுக்கு கிடைக்கும். அட்டார்னி ஜெனரல் அரசு ஊழியர்கள் பிரிவில் வரமாட்டாரு. தனியார் சட்ட வழக்கறிஞரா அவர் செயல்படலாம். அப்படி செயல்படும் போது அரசாங்கத்துக்கு எதிராக எந்த ஒரு ஆலோசனையும் வழிகாட்டுதலும் தரக்கூடாது. Solicitor general, additional solicitor general attorney ஜெனரலோட பொறுப்புகளை நிறைவேற்ற உதவுவாங்க. இந்தியாவோட first attorney general Mister M C Setalvad, current attorney general of India Mister R Venkataramani. யாரு நினைச்சா அட்டார்னி ஜெனரலை பதவி நீக்கம் செய்யலாம்னு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.